இப்போ நாங்கள் அல் கௌசர் அந்த சொற்பிரயோகம் முதலாவது இறை தொடர்பு என்ற ஆகப்பெரிய பாக்கியத்தை, ஆகப்பெரிய செல்வத்தை குறிக்கலாம் அப்படின்னு சொல்றோம். அதாவது எந்த மனிதருக்கும் இல்லாத ஆகப்பெரிய ஒரு பாக்கியம்தான் நபிமார்களுக்கு குறிப்பாக இந்த அல்லாஹ்வுடைய நெருக்கமான தொடர்பு கிடைக்கும். அந்த தொடர்பை விட பெரிய செல்வம் அல்லது பாக்கியம் உலகத்துல வேற எதுவுமே இருக்கலாம் நாங்கள் சொல்றோம். எனவே அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்தது. அதையும் இந்த சொற்பிரயோகம் குறிக்கலாம், அல் கௌசர் என்ற சொற்பிரயோகம் குறிக்கலாம் நாங்கள் சொல்றோம். ரெண்டாவது நாங்கள் பார்த்தால் ரசூலுல்லாவின் மூலமாக, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக இந்த உலகத்துக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் செல்வம், அது உண்மையில ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு பெரிய ஒரு ஆற்றல்னு நாங்கள் சொல்லுவோம். அப்படி என்ன சொல்ல வரோம் என்றால், குர்ஆன் நபிமார்களை பற்றி சொல்லும் போதும் ரசூலுல்லாவை பற்றி சொல்லும் போதும் இப்படி சொல்லுது. இந்த மூணு விஷயங்களையும் சொல்லும். நபிமார்களை பற்றி சொல்லும் போதும் ரசூலுல்லாவை பற்றி சொல்லும் போதும் இந்த கருத்து சொல்லும். நபிமார்களோட பணி எத்துலு அலைஹிம் ஆயாத்தி, மனிதர்களுக்கு அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதி காட்டுவது. ரெண்டாவது பணி ஒயுசக்கி, அவர்களை தூய்மைப்படுத்துவது, பரிசுத்தப்படுத்துவது, ஆன்மீக ரீதியாக வளர்த்தெடுப்பது. மூணாவது ஒயு அல்லிமுஹும் அல் கிதாப வல் ஹிக்மா, அவர்களுக்கு ஈன கிதாப்னு சொல்றதும் சந்தேகம் இல்லாம குர்ஆனை குறிக்கும், குர்ஆனை படித்து கொடுப்பது அல்லது வேதத்தை படித்து கொடுப்பது. அடுத்தது அல் ஹிக்மா, ஞானத்தை படித்து கொடுப்பது சொல்லுது. இது இந்த ஹிக்மா அந்த சொற்பிரயோகம் எதை குறிக்குமெண்டா, அந்த குறிப்பிட்ட நபி உடைய சிந்தனைகளை, அவருடைய கருத்துக்களை, அவருடைய நடத்தைய, இதைத்தான் இந்த ஹிக்மா சொற்பிரயோகம் குறிக்கும், சந்தேகம் இல்லாம. எனவேதான் அதிகமான தப்சீர் ஆசிரியர்கள் ஹிக்மாவுக்கு சுண்ணான்னு கருத்து சொன்னாங்க, சுண்ணான்னு கருத்து சொன்னாங்க. அதிகமான தப்சீர் ஆசிரியர்கள் ஹிக்மான்னு சொல்லுக்கு சுண்ணான்னு கருத்து சொன்னாங்க. அப்ப நாங்க இங்க என்ன சொல்ல வாரோம் என்றால், இது நூறாக நாங்க என்ன சொல்ல வாரோம் என்றால், அல்லாஹ் ரசூலுல்லாவுக்கு கொடுத்த ஒரு பெரிய பாக்கியங்கள் ஒன்று இந்த அறிவு. அறிவு ஒரு பாக்கியம், நாங்க சொல்லுவோம் தானே, எல்லாருக்கும் எல்லாருக்கும் பொதுவாக அறிவு ஒரு பெரிய ஒரு பாக்கியம். ரசூலுல்லாவுக்கு கொடுத்த அறிவு மிக பெரிய ஒரு அறிவு. கொஞ்சம் நாங்கள் விலகிக் கொள்வோம். ஏண்டா ரசூலுல்லாவை பற்றி ஒரு பிழையான சிந்தனை போக்கு எங்கள்கிட்ட இருக்குது. ரசூலுல்லா பேசினது எல்லாமே வஹீன்ற ஒரு கருத்து இருக்கு. அப்படின்றால் ரசூலுல்லா எப்படி ஒரு ஸ்பீக்கர் ஒன்று பாரு, ஸ்பீக்கர் பேசாதானே, நான் பேசினது வெளியில கொட்டு, அப்படிதான். அதே மாதிரி தான் ரசூலுல்லான்னு ஒரு கருத்து கேள்வி. அதாவது அல்லாஹ் என்ன சொன்னானோ அது அப்படி திரும்ப ரசூலுல்லா சொல்றது, அது தவிர வேற ஒன்றும் இல்லை.
ஒரு கருத்து போக்கி அது முழுக்க பிழை. எப்படி என்றால் இந்த பாருங்க, இதெல்லாம் பெருசா விளங்கப்படுத்துறாங்க. இல்ல அந்த கலை சொல் பிரயோகங்கள் அது இதெல்லாம் நான் இழுத்துன்னு பேசுறேன். இந்த கருத்தை விளங்கப்படுத்துற அளவுக்கு மட்டும் சொல்லுவோமே. ஹதீஸ்கள் ரெண்டு வகை பொதுவா பிரிச்சுட்டா ஹதீஸா ரெண்டு வகை. ஒன்று ஹதீஸ் குதுசின்னு சொல்லுவோம், அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இன்னொன்று ஹதீசுல் நபவி. ஹதீசுல் குதுசின்றா என்ன கருத்துண்டா, ரசூலுல்லாஹ் அந்த சொல்லும் போது அந்த குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை சொல்லும் போது அல்லாஹ் சொல்றேன்னு சொல்லுவாங்க, தெரியும். அல்லாஹ் சொல்றேன்னு தெளிவா அந்த ஹதீஸ் லீக் அல்லாஹ் சொல்கிறார் சொல்லிட்டு அங்கால சொல்லுவாங்க. அப்ப அதுக்கு நாங்க சொல்லுவோம் ஹதீசுல் குதுசி சொல்லுவோம், ஹதீசுல் குதுசின்னு சொல்லுவோம். அது விளங்குதானே? அந்த ஹதீஸ்ல ஈக்கும் அது பெரிய அல்லாஹ் சொல்கிறார் பெரிய குர்ஆன் ஆயத்தல்ல, குர்ஆன் ஆயத்தை குர்ஆனா வரும். அப்படி இல்லாம ஹதீஸ்ல ஈக்கும் அல்லாஹ் சொல்ற அந்த வாக்கியம் ஈக்கும். அப்ப ஹதீசும் குதுசின்னு சொல்லுவோம். ஹதீசும் நபவின்ற என்னது? அப்படி ஒன்றும் ஈக்காது, ரசூலுல்லாஹ் சொல்ற மாதிரியே தான் ஈக்கும். எல்லாம் விளங்குதானே? எல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்ற மாதிரி. ஹதீசுல் குதுசியிலிருந்து நாங்க விலகிக் கொள்ளலாம் இந்த கருத்து. ஹதீசுல் குதுசியில வார கருத்து அல்லாஹ்வுடைய வசனம், ரசூலுல்லாஹ்வுடைய வசனம் சொல்லும் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் கருத்தை சொல்ல ரசூலுல்லாஹ் வசனமாக்கி சொல்லாக ஆக்கி சொன்னான். குர்ஆன் அப்படி இல்லை. குர்ஆன் எப்படி? வசனம் சொல்லும் அல்லாஹ்வுடையது, கருத்தும் அல்லாஹ்வுடையது. அப்பதான் குர்ஆன் சொல்லும். அப்படித்தானே? சொல் குர்ஆன்ல சொல் வசனம் கருத்து எல்லாமே அல்லாஹ்வுடையது. ஹதீசுல் குதுசின்ற கருத்து அல்லாஹ்வுடையது, வசனம் ரசூலுல்லாஹ்வுடையது. வசனம் சொற்களும் ரசூலுல்லாஹ்வுடையது. இப்ப இங்க வாங்கும். அப்ப இது ரசூலுல்லாஹ்வுடைய இல்லை, அப்படித்தானே? இந்த பகுதி ரசூலுல்லாஹ்வுடையது. இந்த பகுதி ஹதீசுல் நபவி இப்படி ரெண்டாக இருக்கு. சரியா? ஹதீசுல் குதுசி எங்களுக்கு தெரியும் முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய இல்ஹாம், அல்லாஹ் தார கருத்து, உள்ளத்துல அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய உதிப்புகள், அதுதான் ஹதீசுல் குதுசி, சந்தேகம் இல்லை. ஹதீசுல் நபவி அது அல்லாஹ் ரசூலுல்லாஹ் அந்த குறிப்பிட்ட ஹதீஸ்ல அல்லாஹ் சொல்கிறான்னு சொல்லல. அந்த ஹதீஸ்கள் எப்படி கேளும் என்றால், ஒன்று அல்லாஹ் சொன்னதா இருக்கோமே, ஏதோ காரணத்தால ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொன்னன்னு சொல்லல. இன்னொன்னு எப்படி கேளும், அதான் இல்ஹாம் சொல்லும். இன்னொன்னு எப்படி கேளும், ரசூலுல்லாஹ்வுடைய சொந்த அபிப்பிராயமா இருக்கு, ரசூலுல்லாஹ்வுடைய சொந்த அபிப்பிராயமா ரசூலுல்லாஹ்வுடைய சொந்த கருத்தாக இருக்கு. அதுதான் இருக்கேன் யோசனையா இருக்கே, சந்தேகம் இல்லாம அப்படி இருக்கே. அது முஹாதிசுகளே சொல்ற கருத்து, நான் சொல்ற கருத்து அல்ல. இப்படி இப்படி இருக்கேன், இது இப்படி ரெண்டா இருக்கு, ரெண்டு மாதிரி இருக்கு. உங்களுக்கு தெரியுமா இருக்கும், ஹதீஸ்ல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஹதீசுல் குதுசி சரி குறவு, அதான் அல்லாஹ் சொல்கிறான் என்று சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றது அது சரி குறை, மிகவும் குறை, நூற்று கணக்கு தான், அதுக்கு மேலில் ஆயிரக்கணக்கில் நூற்று கணக்கில் அது. அது சின்ன புத்தகமாக வந்தீங்க, அது ஹதீஸும் குதுசி தொகுப்பாகவே வந்தது. இப்ப புதுசாக ஹதீஸும் குதுசி தொகுப்பாகவே வந்தது. அது ஒரு சின்ன ஒரு பகுதி. ஹதீஸுன் நபவி பெரிய ஒரு பகுதி, ஆயிரக்கணக்கு ஹதீஸும் குதுசி ஹதீஸுன் நபவி இருக்கு. இதுக்குள்ளால கலந்திருக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய கருத்தும் ரசூலுல்லாஹ் அபிப்பிராயம், ரசூலுல்லாஹ்வுடைய சிந்தனை, ரசூலுல்லாஹ் கொள்கை எல்லாம் இருக்கும். அதோடு அல்லாஹ் நேரடியா சொன்னதும் இருக்கும். நேரடியா உதிப்பு உதிப்பாக அல்லாஹ் ஏற்பட்டு ரெண்டு கலந்து பிரிச்சு விளங்கல எங்களுக்கு. பிரிச்சு விளங்குறதுக்கு வழி ஒன்று இல்லை. சில இடங்களை நல்லா பிரிச்சு விளங்கிருக்கும், நல்லா விளங்கும். இது அல்லாஹ் தான் சொல்லி, இது அல்லாஹ் தான் சொல்லியிருப்போம், அல்லது இது ரசூலுல்லாஹ் தான் சொல்லியிருப்போம். பிரிச்சு விளங்கு பிரிச்சு விளங்குற இந்த இப்ப ரசூலுல்லாஹ் சொந்தமாக கருத்து சொல்றாங்க இதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்டால், சில இடங்கள்ல நீங்க பாருங்க, சில இடங்கள்ல ரசூலுல்லாஹ் சொன்னதை வகை மறுத்திருக்கு. அப்படி உங்களுக்கு தெரிஞ்சா மறுத்து. அப்ப அதுல என்ன வழங்குது? ரசூலுல்லாஹ் அபிப்பிராயம் வழங்குது. இப்ப ரசூலுல்லாஹ் ஒரு கருத்து சொல்லுவாங்க, அபிப்பிராயம் சொல்லுவாங்க, அது வழங்குது, நிறைய சொல்லுவாங்க. இப்ப உதாரணம் சொல்லுங்களேன், பத்ர் யுத்தத்துல கைதிகளை என்ன செய்யணும்னு ஒரு டிஸ்கஷன் டிஸ்கஷன்ல வச்சு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு அபிப்பிராயத்தை, அபூபக்கருடைய அபிப்பிராயத்தை எடுத்தாங்க. அவங்கள்ட்ட நாங்க ஒரு நஷ்ட ஈட்டு பணம் வாங்கிட்டு விட்டுருவோம் என்ன எடுத்தாங்க. எப்படி குர்ஆன் சூரத்தில் அனுப்பார்கள், பிள்ளை என்ன இருந்துச்சு? அப்ப அறிஞ்சவங்க என்ன வழங்குது? ரசூலுல்லாஹ் சொந்த ஆலோசனை வழங்குது, அப்படித்தானே? அப்ப இப்படி நிறைய ரசூலுல்லாஹ் அவங்களாக சொந்த ஆலோசனை, சொந்த கருத்துக்கள், சொந்த அபிப்பிராயங்கள் சொல்லியிருப்பாங்க, சந்தேகம் இல்லை. பிழையாய்ந்தா மட்டும் அல்லாஹ் திருத்துவான், பிழை திருத்த மாட்டான். வருதுதானே? பிழை இல்லாவிட்டால் திருத்த மாட்டான். எனவேதான் பிழை இல்லாவிட்டால் அல்லாஹ் திருத்த மாட்டான். எனவே அது என்ன? அதுவும் ஒரு வகையான வகை, அப்படிதான். பிழை இல்லாட்டி அல்லாஹ் திருத்த மாட்டான் தானே? திருத்தாட்டி என்ன அது? அதுவும் வகை. பிழையா இருந்தால் அல்லாஹ் திருத்துவான். உதாரணமாக அங்க திருத்தின மாதிரி நாங்க ஏற்கனவே சொன்னோம், அங்க திருத்தின மாதிரி அல்லாஹ் திருத்துவான். வருதுதான் கருத்து. தெரிந்து விளங்குது என்னண்டா, ரசூலுல்லாஹ் சொந்தமாக கருத்து சொல்வார்கள், ஆராய்வார்கள், அபிப்பிராயம் சொல்வார்கள் என்று நல்ல தெளிவாக விளங்கும். அது பெரிய ஒரு தொகை இருக்கேழுமென்று எங்களுக்கு தெரியும். அது ஒரு என்ன பெரிய ஒரு தொகை அப்படி ஹதீஸில் இருக்கு. ரசூலுல்லாஹுடைய சொந்த அபிப்பிராயமாக, சொந்த இஜ்திஹாதாக, சொந்த ஆய்வாக நிறைய விஷயங்கள் இருக்கேலும் என்று விளங்கும். அதனாலதான் இப்னு கசீர்ல இமாம் இப்னு கசீர் அவருடைய தஃசீர்ல முன்னுரையில இப்படி ஒரு வசனம் சொல்வார். மா கானஹுர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்மா ஃபஹிமஹு மினல் குர்ஆன். ரசூலுல்லாஹ் சொன்னவைகள் குர்ஆனிலிருந்து அவர்கள் விளங்கியவைகள் தான் சொல்லுவார்.
விளங்குதா? ரசூலுல்லாஹ் சொன்ன விஷயங்கள் குர்ஆன்ல இருந்து அவங்க விளங்கினது தான் சொல்லுவோம். ரசூலுல்லாஹ் குர்ஆன் ஓதும் போது அவங்க விளங்குமா இல்லையா? விளங்கும். எங்களுக்கே விளங்குது அழகா. இப்போ ரசூலுல்லாஹ்க்கு எங்களை விட எத்தனையோ ஆயிரம் மடங்கு கூட விளங்கும். அப்ப ரசூலுல்லாஹ் குர்ஆனுக்கான ஒரு தப்சீர் ஆசிரியர், முதலாவது தப்சீர் ஆசிரியர். அதையும் அல்லாஹ் சொல்லி கொடுத்தானா? சில நேரங்களில் சொல்லி கொடுத்திருப்பான், பல சந்தர்ப்பங்களை சொல்லலாம். வருதுதான். அப்ப எனவே இதைத்தான் நாங்க சொல்ற ரசூலுல்லாஹ் ஆய்வுகள், ரசூலுல்லாஹ் அபிப்பிராயங்கள் நிறைய ஹதீஸ்கள் இருக்கு, எந்த சந்தேகமும் இல்லை. பிழை விட்டா மட்டும்தான் எங்களுக்கு விளங்குற இது ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க, பிழை விட்டிக்கிறாங்க. எனவே அதான் திருத்தி கொடுத்துருக்கோம். இல்லாட்டி விளங்காது, எங்களுக்கு அது விளங்காது. கருத்து விளங்குறேன் உங்களுக்கு. இப்ப வாங்க, இப்ப நான் சொல்ற விஷயத்துக்கு வாங்க. ரசூலுல்லாஹ் தந்த அபிப்பிராயங்களை தான் குர்ஆன் ஹிக்மான்னு சொல்றோம். ரசூலுல்லாஹ்வுடைய அந்த சிந்தனைகளையும் அபிப்பிராயங்களையும் தான் குர்ஆன் ஹிக்மான்னு சொல்றோம். ரசூலுல்லாஹ் கிதாபையும் படிச்சு கொடுப்பாங்க, குர்ஆனை அதையும் படிச்சு, யுஅல்லிமுஹுமுல் கிதாப், குர்ஆனையும் படிச்சு கொடுப்பாங்க. அப்புறம் சொந்தமாக ஒன்று ரசூலுல்லாஹ் நிறைய படிச்சு கொடுப்பாங்க, நிறைய படிச்சு கொடுப்பாங்க. அதுதான் குர்ஆன் ஹிக்மா அப்படின்னு சொல்றோம்.